So Kamal sir வந்து எப்படி வந்தாருன்னா ஒரு மே பேக்கில் வந்தார். மே பேக்லேருந்து இறங்கு இறங்கும் போதே ஒரு பிளாக் சூட், ஒரு கேஷுவல் பிளாக் சூட் இறங்கினார். வேறு லெவல். அந்த ரியலில் என்ன தக்கு இருக்கோ அதே தக்கு வந்து நேரில்.
சார் தமிழனா இது வந்து எனக்கு ஒன் ஆஃப் the proudful moment சொல்லலாம். இந்த கமல் சார் வந்து நம்ம சின்ன வயசுலேருந்தே பார்த்து பார்த்து அவர் படங்கள்லேருந்து தான் நம்ம இன்ஸ்பயர் ஆகி தான் இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன் நான். ஸோ ஆஃப்டர் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் கமல் சார், மணி சாரும் திருப்பி ஒன்று ஒன்று சேர்ந்து நடி அசோசியேட் ஆகிறது வந்து இந்த மாதிரி படங்கள்லாம் எப்படா வரும்னு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இந்த மாதிரி மூணு பேர் மூணு துருவங்கள் எப்படா சேருவான்னு நினச்சிட்டு இருந்தோம். Kamal sir, Mani sir, Rahman sir.
It was so unreal. நான் வந்து ரொம்ப ஒரு ஸ்க்ரீனில் பார்த்த ஒரு மனுஷனை திடீர்னு நேரில் பார்க்கும்போது என்னால் அந்த எக்ஸைட்மெண்ட்டோ அந்த அந்த மூமெண்ட்லேருந்து வெளியில் வரதுக்கு எனக்கு கொஞ்ச நேரம் ஆச்சு.
ஸோ இந்த வயசுலையும் கமல் சார் எவ்வளோ ஆக்டிவாக இருக்காருன்னு பார்க்குறப்ப எங்களுக்கே ரொம்ப மெய் சிலுக்க வைக்குது.
அவர் வந்து ஒரு உலக சினிமாவோட என்சைக்ளோபீடியானே சொல்லலாம். அப்பேற்பட்ட ஒரு மா நடிகனை வந்து நாங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது எனக்கு வந்து சீரியஸாக கை ஓடல கால ஓடலன்னு தான் சொல்லணும்.
ஸோ எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும், நம்ம ஆஃபீஸில் ஓப்பனிங் இந்த மாதிரி ஒரு ஸ்டார்ஸ் வந்தால் எப்படி இருக்கும்ன்றது. ஸோ அதை வந்து இப்போ கமல் சார் வந்து நடத்தி காமிச்சிட்டாரு.
No, I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you
S R M International Real Estate office ஓப்பனிங்க்கு Kamal sir வந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ஸோ கமல் சார் வந்து எப்படி வந்தாருன்னா ஒரு மே பேக்கில் வந்தார். மே பேக்லேருந்து இறங்கு இறங்கும் போதே ஒரு பிளாக் சூட், ஒரு கேஷுவல் பிளாக் சூட்டில் இறங்கினார். வேறு லெவல். அந்த ரியலில் என்ன தக்கு இருக்கோ அதே தக்கு வந்து நேரில் பார்த்தேன்.
என்னால் டிஃபைன் பண்ணவே முடியாது. அவர் வந்து ஒரு உலக சினிமாவோட என்சைக்ளோபீடியானே சொல்லலாம். அப்பேற்பட்ட ஒரு மா நடிகனை வந்து நாங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது எனக்கு வந்து சீரியஸாக கை ஓடல கால ஓடலன்னு தான் சொல்லணும். ஸோ இதை விட ஒரு பெஸ்ட் மூமெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஒரு கம்பெனி ஓப்பனிங்காக இருக்கட்டும் என்னவாக இருக்கட்டும், அதில் வந்து ஒரு ரிப்பன் கட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் கமல் சார் என்ன பண்ணார்னா, best wishes two thousand twenty ஃபைவ்னு எங்கள் கம்பெனிக்காக எழுதி கொடுத்தது சீரியஸாகவே வந்து மறக்க முடியாத ஒரு அனுபவம் தான் சொல்லணும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நான் வந்து நோட் பண்ணது என்ன அப்படின்னா, ஒரு பத்து பேருக்கு வந்து நாங்கள் எஸ்ஆர்எம் இன்டர்நேஷ்னல் ரியல் எஸ்டேட்லேருந்து வந்து டிக்கெட்ஸ் இஷ்யூ பண்ணோம். அந்த பத்து பேருக்குமே அவர் ரொம்ப ஹம்பிளாக ரொம்பவே வந்து டேக் கேர் பண்ணிக்கிட்டு அவர் எல்லாருக்குமே வந்து ஃபோட்டோஸ் கொடுத்ததும் அந்த டிக்கெட்ஸ் அவங்க கையால் கொடுத்ததும் ரொம்பவே வந்து அவங்க ஃபேன்ஸோட மத்தியிலலாம் வந்து ரொம்ப முகத்தில் சிரிப்பு பார்த்ததெல்லாம் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது.
நிஜமாலுமே அது வந்து மறக்க முடியாத ஒரு அனுபவம் தான் நான் சொல்லணும்.
June one twenty twenty five என் லைஃபோட ஒரு பெஸ்ட் மொமெண்ட்டாக இருக்க போது. இன்னைக்கு கமல் சார் இவ்வளோ க்ளோஸாக பார்த்தேன். ஒரு ஃபேன் மொமெண்ட்டாக it was அமேசிங்காக இருந்துச்சு. அவ்வளோ ஹேண்ட்ஸமாக இருந்தார், அவ்வளோ ஹம்பிளாக நடந்துக்கிட்டார், எல்லாருக்கிட்டையும் விஷ் பண்ணிவிட்டு க்ரீட் பண்ணிவிட்டு ரொம்ப சூப்பராக ஃபீல் ஆச்சு. அதுவும் எங்கள் ஆஃபீஸ் ஓப்பனிங்க்கு வந்தது எங்களுக்கு ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் ஆச்சு. As a fan girl, this is the best day for me.
Today June first twenty twenty five S R M இன்டர்நேஷ்னலோட second office நாங்கள் துபாயில் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ இது கமல் சார் வந்து எங்கள் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணது லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு மூமெண்ட். இன்னும் பேச்சு வர மாட்டேது எனக்கு. அவர் வந்துட்டு போனது, இங்கே நின்று எல்லா கூடயும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டது, அது அப்படியே அப்படியே நம்ம மனசில் அப்படியே பதிஞ்சிருக்கு. ஸோ எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும், நம்ம ஆஃபீஸ் ஓப்பனிங்க்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டார்ஸ் வந்தால் எப்படி இருக்கும்ன்றது. ஸோ அது வந்து இப்போ கமல் சார் வந்து நடத்தி காமிச்சிட்டாரு. சார் தமிழனா இது வந்து எனக்கு one of the proudful moment சொல்லலாம். ஏன்னா கமல் சார் வந்து நம்ம சின்ன வயசுலேருந்தே பார்த்து பார்த்து அவர் படங்கள்லேருந்து தான் நம்ம இன்ஸ்பயர் ஆகி தான் இன்றைக்கி இந்த நிலைமைக்கு வந்திருக்கோம் நம்ம. அதுவும் தக் லைஃப் மாதிரி ஒரு படத்துக்கு நாங்கள் ஸ்பான்சராக இருக்கிறது we are very happy. அது one of the best fan moment. So after twenty five இயர்ஸ்க்கு அப்புறம் கமல் சார் மணி சாரும் திருப்பி ஒன்று ஒன்று சேர்ந்து நடிக்க அசோசியேட் ஆகிறது வந்து இந்த மாதிரி படங்கள்லாம் எப்படா வரும்னு நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இந்த மாதிரி மூணு பேர் மூணு துருவங்கள் எப்படா சேருவாங்கன்னு நினச்சிட்டு இருந்தோம். Kamal sir, Mani sir, Rahman sir. So இந்த மாதிரி மூவிக்கு இதில் பாட்டாக இருக்கிறது எங்களுக்கு உண்மையாக லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு மூமெண்ட். ப்ளஸ் கமல் சார் மாதிரி ஒரு லெஜெண்ட் கூட நாங்கள் அசோசியேட் ஆகிறது என்ன சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு மூமெண்ட். ப்ளஸ் இந்த இந்த மூவி வந்து கமல் சாருக்காக இருக்கட்டும், மணி சார் இருக்கட்டும், ரஹ்மான் சார் இருக்கட்டும், இல்லை உலக தமிழ் மக்களுக்காக இருக்கட்டும், ஸோ கண்டிப்பாக ஒரு மறக்க முடியாத படமாக இருக்கணுன்றது என்னோட பெஸ்ட் விஷஸ்.
இன்றைக்கி வந்து நம்ம எஸ்ஆர்எம் இன்டர்நேஷ்னலோட second branch office opening plus Thug Life மூவியோட ப்ரீ லான்ச் ஈவெண்ட். ஸோ ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான ஈவெண்ட் எங்களை பொறுத்த வரைக்கும். கமல் சார் வந்து உலகநாயகன் நம்ம ஆஃபீஸ்க்கு வந்துட்டு போனாங்களா அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கனவாக, இப்போ வரைக்கும் ஒரு கனவாகவே தான் இருக்குது. ஸோ டு பி ஹானஸ்ட், எங்கள் எல்லாரோடைய ட்ரீம்ஸ் ஃபுல்ஃபில் ஆன மாதிரி ஃபீல் ஆகுது.
ஆக்சுவலி இன்ன வரைக்கும் நான் இது ட்ரீமா ரியலா அப்படின்ற அளவுக்கு இருக்குது. Because I was near to him. அவங்க அவங்க கிட்ட சைன் வாங்குறது அப்படின்றது வந்து ம், பல பேரோட கனவாக கூட இருக்கலாம். I am feeling so blessed. எனக்கு இன்னுமே வந்து நான் ட்ரீமில் இருக்கேனா நிஜத்தில் இருக்கேனான்றதே தெரியலை.
ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆக்சுவலாக நான் சின்ன வயசில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்த தேட்டரில் பார்த்த படமே கமல் சார் படம் தான். ஸோ ஆள வந்தான்னு சொல்லி அந்த படம் பேர் நினைக்கிறேன். So it was very close. And அவர் வந்து ஹீஸ் அண்ட் லெஜண்ட். அவர் சினிமாவோட ஒரு டிக்ஷனரினே சொல்லலாம். Because he has acted to thirty films and எல்லா மூவிலையுமே நடிச்சிருக்கு. லைக் எல்லா லாங்குவேஜ்லுமே அவர் நடிச்சிருக்காரு. தமிழ், ஹிந்தி, பேன் இந்தியன் ஆக்டர்னா ஹீஸ் ஆக்சுவலி நோன். ஸோ ரொம்ப பெருமையாக இருக்குது. His dictionary சினிமாவோடது. அவர் கிட்ட பார்த்தது, is such an admiring person. அவர் ரொம்ப ஹம்பிளாகவும் இருந்தாப்புல. So it was very best moment in my life.
இத்தனை நாளாக திரையில் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போது நேரில் பார்க்கறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்போது it is like நான் whole new level. இதை அமைச்சு கொடுத்ததுக்கு as a S R M family it is like a very huge proud moment for us. நிறைய பேருக்கு இதை எத்தனை பேர் அவரை இவ்வளோ க்ளோஸில் பார்க்க முடியும்னு தெரியல. பட் எங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்துட்டு எங்களுக்காக ஒரு இது அமைச்சு கொடுத்துருக்காங்கன்னும் போது it is like a very good proud moment for us.
First time Kamal sir இப்போ தான் நான் பார்க்குறேன். ஃபர்ஸ்ட் டைம் அவர் எதிரில் நடந்து போகும்போதும் கொஞ்சம் எக்ஸைட்டாக இருந்துச்சு. ஏன்னா யாருக்குமே அந்த வாய்ப்பு கிடைக்காது. பட்டு ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது I am so happy.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆக்சுவலி ச கமல் சார் மாதிரி ஒரு லெஜெண்டை நேரில் பார்க்குறது பெரிய விஷயம். சைல்ட்ஹுட்லேருந்து பார்த்து ரசித்த வியந்த ஒரு ஹீரோ. ஸோ என் பாசஸுக்கும் thanks சொல்லணும், ஏன்னா அது இது மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு. எங்கள் கம்பெனி வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க, இதில் அந்த எஸ்ஆர்எம்மில் நானும் ஒரு சின்ன மெம்பராக இருக்கேன் அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆக்சுவலி கமல் சார் நேரில் ரொம்ப ஹம்பிளாக ரொம்ப ஸ்வீட்டாக நடந்துக்கிட்டாங்க. எல்லாருக்கும் டைம் கொடுத்து ரொம்ப நல்லா பேசினாங்க. ஃபேன்ஸ்க்குமே அவங்களோட மீட்டப் அப்போது ஃபேன்ஸ்க்குமே எல்லாருக்குமே கீழே இறங்கி வந்து ஒரு ஹாய் சொன்னது எல்லாமே செம்ம மொமெண்ட்டாக இருந்தது. ஆக்சுவலி.
ஃபஸ்ட் டைம் நேரில் பார்க்குறேன் நான், ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. ரெண்டாவது வந்து கமல் சார் வந்து எஸ்ஆர்எம் இன்டர்நேஷனல் ஆஃபீஸ்க்கு வந்ததுக்கு ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப thanks to Madan sir and Joe sir. உங்களால் தான் நான் இன்றைக்கி வந்து கமல் சாரை பார்க்க முடிஞ்சுது.
It was so unreal. நான் வந்து ரொம்ப ஒரு ஸ்க்ரீனில் பார்த்த ஒரு மனுஷரை திடீர்னு நேரில் பார்க்கும்போது என்னால் அந்த எக்ஸைட்மெண்ட்டோ அந்த அந்த மூமெண்ட்லேருந்து வெளியில் வரதுக்கு எனக்கு கொஞ்சம் நேரம் ஆச்சு.
அஃப்கோர்ஸ் செலிப்ரிட்டிஸ் பார்க்குறதே ஒரு எக்ஸைட்மெண்ட் தான் நம்மளுக்கு. பட் கமல் சார் மாதிரி ஒரு லெஜெண்டரி ஆக்டர் பார்த்தது ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தது. ப்ளஸ் வந்து எல்லார்கிட்டையும் அவர் எல்லா ஆடியன்ஸும் இருக்கும் போது பக்கத்தில் வந்து பேசினார். லைக் எல்லாருக்கும் ரொம்ப க்ளோஸராக வந்தது, ரொம்ப ஸ்வீட் கெஸ்டாக இருந்தது. ப்ளஸ் எஸ்ஆர்எம்மை வந்து அவர் ஓப்பன் எஸ்ஆர்எம் ஆஃபீஸை ஓப்பன் பண்ணி வச்சது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ மதன் சாருக்கும் ஜோக்கும் ரொம்ப thanks.
S R M International Real Estate எல்எல்சியோட இன்னொரு கிளையை நாங்கள் ஓப்பன் பண்ணதுக்காக கமல் சார் இன்னைக்கு ஆஃபீஸ் வந்திருந்தாங்க. திரையுலக நாயகன்னே அவரை சொல்லலாம். ஆனால் வந்ததுலேருந்து அவர்கிட்ட ஒரு சின்ன ஒரு சலனம், அதாவது ஒரு ஆக்டர் அப்படின்ற எந்த ஒரு ஈகோவுமே இல்லாமல் எல்லார்கிட்டையுமே ரொம்ப சகஜமாக பழகுனதாக இருக்கட்டும், அம்மா அப்பாவை பார்த்தோன்னே அவங்கள பார்த்து யதார்த்தமாக பழைய விஷயங்கள் எல்லாத்தையும் பகிர்ந்துக்கிட்டதாக இருக்கட்டும், எல்லார் கூடவும் நின்று ஃபோட்டோ எடுத்ததாக இருக்கட்டும், அதே மாதிரி இவ்வளோ பொறுமையாக இவ்வளோ பெரிய ஆக்டராக இருந்தாலும் இவ்வளோ ஹம்பிளாக நடந்துக்க முடியும் அப்படின்றத இவ்வளோ பெரிய லெஜண்ட் எஸ்ஆர்எம் இன்டர்நேஷனலோட ஆஃபீஸ்க்கு வந்து எங்களை பிளஸ் பண்ணதில் நாங்கள் we are very happy. Thug Life movie ப்ரொமோஷனில் S R M International Real Estate L L C ஒரு குட்டி பார்ட்டாக இருக்கிறதுல எங்களுக்குமே பெருமை.
ஸோ கமல் சாரை பற்றி சொல்லலாம், சொல்லிட்டே இருக்கலாம். ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணக்கூடிய ஒரு பர்சன். ஸோ கமல் சார் தான் என்னோட ரியல் இன்ஸ்பிரேஷன். ஸோ இந்த வயசுலையும் கமல் சார் எவ்வளோ ஆக்டிவாக இருக்காருன்னு பார்க்குறப்ப எங்களுக்கே ரொம்ப மெய் சிலுக்க வைக்குது. So so thank you Kamal sir, thank you so much for coming to our office. So இன்றைக்கி வந்து நீங்கள் எங்கள் ஸ்டாஃப் கூட வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டதாக இருக்கட்டும், ஃபேன்ஸ்க்கு டிக்கெட் இஷ்யூ பண்ணதாக இருக்கட்டும், ஸோ ரொம்ப ஹம்பிளாக எங்கள் கூட இருந்து அந்த இந்த இந்த டே வந்து எங்களுக்கு ஒன் ஆஃப் the best டேவாக நீங்கள் ஆக்குனீங்க. So thank you Kamal sir, thank you so much, thank you so much for coming to our office.